விதி வலியது. வெளிநாட்டுக்கு சென்று பணியாற்ற நினைத்த கேரளாவை சேர்ந்த சூர்யாவுக்கு இங்கிலாந்தில் செவிலியராக பணியாற்ற வேலை கிடைத்துள்ளது. அந்த சந்தோஷத்தில் மொபைல்போனில் பேசிக் கொண்டே தெரியாமல் அரளிப்பூவை சாப்பிட்டவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அரளிப்பூவை சாப்பிட்ட அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. இறுதி கட்ட சிகிச்சையின் போது அந்த பெண்ணே சொல்லியிருக்காங்க, நான் அரளிப்பூவை மென்று சாப்பிட்டது உண்மைதான் அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. இது கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அரளி விதையை சாப்பிட்டாலே அந்த அளவுக்கு டக்குன்னு உயிர் போகாதுன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அரளி பூவை சாப்பிட்டு உயிர் போயிருக்கு. கேரளாவை சேர்ந்த செவிலியர் சூர்யாவுக்கு நடந்த இந்த துயர சம்பவம் நெஞ்சையே ரொம்ப கனக்க வைக்குது. அரளிப்பூவை சாப்பிட்டு இறந்திருக்க இந்த பெண்ணோட இறப்புக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்குன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது அரளி பூவை விட அரளி விதைக்கு விஷம் அதிகமாக அல்லது குறைவான்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.